வணக்கத்துடன் PEPPER AND SALT தமிழ் சொந்தங்களே, நான் உங்கள் Inba. Pepper and salt news என்கின்ற வலையொலியிலிருந்து உங்களோடு பேசிக் கொண்டிருக்கின்றேன். எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளித்திருக்கக்கூடிய தோழர்கள் வியப்பின் ஆச்சரியக்குறி. எங்களுடைய வலையொலிக்கு முதன் முதலாக வருகை தந்திருக்கக்கூடிய தோழர்கள் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளிப்பார்கள் என்பது அதிசயத்தின் ஒரு குறியீடாகவே பார்க்கிறேன். தொடர்ச்சியாகவே பல விடயங்களை குறித்து பேசக்கூடிய ஒரு களத்தோடு தான் உங்கள் முன்னால் நான் அமர்ந்திருக்கின்றேன். தற்பொழுது உலகத்தில் மிகவும் பரபரப்பு பற்றி கொண்டிருக்கிறது சிரிய அதிபருடைய தப்பி ஓட்டமும் அவருடைய விமானம் கடத்தப்பட்டு விட்டது என்கின்ற செய்தியும் தான் ஒரு பரபரப்பான ஒரு களத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே என்ன நடக்கிறது சிரியாவில் என்கின்ற விடயத்தை நாம் பல ஊடகங்கள் இப்பொழுது செய்திகளாக வெளியிட்டு கொண்டு இருக்கின்றன. ஆனால் களத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதை குறித்து அறிய வேண்டும் என்கின்ற வேட்கை மனதிற்குள் எழும்பியது. அதற்கான ஒரு களம் நம் கையில் இருந்த காரணத்தினால் நான் சுமார் ஒரு ஒன்பது வருடங்களுக்கு முன்பாக சவுதி அரேபியாவில் அல்கோபார் என்கின்ற பகுதியிலே ஒரு நான்கரை ஆண்டுகள் பணிபுரிந்திருக்கிறேன். அப்படி பணிபுரிந்த பொழுது என்னோடு சிரியா நாட்டை சார்ந்த உசாம் என்கின்ற ஒரு தோழரும் பணிபுரிந்து கொண்டிருந்தார். நானும் அவரும் மிக நெருக்கமாக பேசிக்கொள்வோம். பல விடயங்களை குறித்த கருத்துக்களை எல்லாம் அவர் பரி பரிமாறிக்கொள்வார். குறிப்பாக இஸ்லாம் மதத்தை சார்ந்த பல விடயங்களை அவர் எனக்கு பரிமாறி இருக்கிறார். அந்த இஸ்லாம் மதத்தில் குரான் எப்படி வடிவமைக்கப்பட்டது, முகமது நபிகளுடைய ஆரம்ப கட்ட காலம் எப்படி இருந்தது போன்ற பல விடயங்களை குறித்து அவர் எனக்கு பகிர்ந்தளித்திருக்கிறார். எனவே அவரோடு ஒரு தொடர்பு இருந்து கொண்டே இருந்தது. நான் சவுதி அரேபியா விட்டு இந்தியாவிற்கு வந்துவிட்டேன். அதன் பின்பு நாங்கள் அவ்வப்போது முகநூலில் தொடர்பு கொண்டு ஏதாவது கருத்துக்களை பதிவிடுவதும் கடந்த கால நினைவுகளை அலைபோடுவதும் நாங்கள் கையில் எடுத்துக்கொண்டு இருந்தோம். சிரியாவில் ஒரு பெரிய புரட்சி நடந்து கொண்டிருக்கிறது என்கின்ற செய்தி வெளிவந்தவுடன் அவரிடம் இதை குறித்து கேட்க வேண்டும் என்று நான் முயற்சி செய்தேன். ஆனால் அவரிடம் இருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை. எனவே முகநூலில் இருந்து அவருக்கு ஒரு செய்தியை அனுப்பினேன். நான் இப்படி ஒரு வலையொலியை ஆரம்பித்து நடத்தி கொண்டிருக்கின்றேன். சிரியாவில் என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் எனக்கு தெளிவாக எடுத்து வைத்தால் அது குறித்து அறியாத செய்திகளை நான் பதிவிடுவதற்கான ஒரு களம் இருக்கும் என்று அவரிடம் குறிப்பிட்டேன். உடனடியாக அவர் நான் உங்களோடு பேசுகிறேன் என்று மறுப்பு மறு செய்தியை அனுப்பியிருந்தார். அதன் பின்பு என்னை தொடர்பு கொண்டிருந்தார். அப்படி பேசுகின்ற பொழுது அவர் பல விடயங்களை குறித்து பேசினார். இன்று சிரியாவில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பஷார் அல் ஆசாத் அவர்கள் தப்பி ஓடுவதற்கான களம் எதனால் உருவாக்கப்பட்டது என்கின்ற பொழுது சிரியாவில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள் இரு பிரிவுகளை கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். அதாவது இஸ்லாம் மதத்தில் இரு பிரிவு கொண்ட மக்கள் இருக்கிறார்கள். அதுவும் அந்த அரபியர்கள் சமூகத்தில் அந்த இரு பிரிவுகள் கொண்டவர்கள் இருக்கிறார்கள். அதில் ஒரு பிரிவை சார்ந்தவர்தான் பஷார் அல் ஆசாத் அவர்கள். பஷார் அல் ஆசாத்திற்கு முன்பு அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த ஆட்சி பீடத்தை தங்கள் கையில் வைத்திருந்த பொழுது அவர்கள் அந்த இரு இனத்தை சார்ந்தவர்களும் இசைந்து செல்லக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருந்தார்கள். அதாவது உயர்மட்ட பதவிகளை தாங்கள் சார்ந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்றும், அதன் அடுத்த நகர்வுகளை இன்னொரு சமூகத்தை சார்ந்தவர்கள் எடுத்துக்கொள்ளட்டும் என்றும் வைத்திருந்தார்கள். இதனால் ஒரு சுமூகமான ஒரு களம் இருந்தது. சிரியாவை பொறுத்தமட்டில் ஒரு அழகின் ஓவியமான ஒரு நாடு என்று குறிப்பிடுகின்றார்கள். ஒரு பக்கம் பாலைவனம், இன்னொரு பக்கம் கடல், இன்னொரு பக்கம் மலை சார்ந்த இடங்கள் என்று ஒரு அழகிய பூமியாக அது இருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார்கள். எனவே அப்படிப்பட்ட பூமியில் வாழக்கூடிய மக்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்பதுதான் முந்தைய கணிப்பாக இருந்தது. ஆனால் பஷீர் அல் ஆசாத் அவர்கள் ஆட்சிபீடத்திற்கு ஏறிய பின் அவர் எடுத்த நடவடிக்கைகள் இன்னொரு இனத்திற்கு பெரும் முகச்சுளிப்பை கொண்டு வந்து நிறுத்தியது. தன்னுடைய ஆட்சி பீடத்தில் அந்த இனத்தை சார்ந்தவர்கள் இருக்கக்கூடாது என்று அனைவரையுமே வெளியேற்றக்கூடிய ஒரு களத்தை அவர் கையில் எடுத்தார். அவருடைய செயல்பாடுகள் ரஷ்யா, ஈரான், ஈராக் போன்ற நாடுகளோடு மிக ஒரு நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு களத்தை அவர் கொண்டதாக மாற்றிக்கொண்டார். எனவே அமெரிக்கா, மற்ற நாடுகள், இஸ்ரேல் போன்ற நாடுகள் இந்த பஷீர் அல் ஆசாத் என்பவருக்கு எதிரான ஒரு களத்தை உருவாக்குவதற்கு அவர்கள் அங்கு முயற்சி செய்து கொண்டு இருக்கிறார்கள். இது நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரதானமான ஒரு விடயமாக இருந்திருக்கிறது. ரஷ்யாவை பொறுத்தமட்டில் இதுவரை அவர்கள் அந்த அசாத் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருந்தார்கள். ஆனால் உக்ரைனில் போர் நடக்க ஆரம்பித்த பின்பு முழு நேரமாக ஆசாத்துக்கு உதவி செய்வதற்கு இவர்களால் களம் அமைக்க முடியவில்லை. இந்த சூழலில்தான் ஈராக்கில் அல் கொய்தா என்கின்ற அமைப்பில் இணைந்து கொண்ட ஒரு இளம் தலைவர், அல் கொய்தா அமைப்பில் இணைந்து கொண்ட அவர் அந்த அல் கொய்தா அமைப்பிலிருந்து அவர் வெளியேறி அவர் இன்னொரு அமைப்பை தொடங்குகின்றார். அந்த அமைப்பை தொடங்கி அவர் பேர் அபு அகமது. அவர் தொடங்கிய அமைப்பு ஹயாத் தஹரீர் அல்சாம் என்கின்ற ஒரு அமைப்பை தொடங்குகின்றார். இந்த அமைப்பு தான் சிரியாவில் கிளர்ச்சிகளை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறுகிறது. இவர்களை பொறுத்தமட்டில் எங்கள் இனத்தை சார்ந்தவர்களுக்கும் உரிமை கொடுக்க வேண்டும், இந்த ஆட்சியாளர்கள் நீதி நேர்மையற்றவர்களாக ஆட்சி பீடத்தில் தொடர்ந்து கொண்டு இருக்கிறார்கள் என்பதுதான் அவர்களுடைய பதிவு. அவர்களுக்கு பெருவாரியான ஆயுதங்களை கொடுத்து உதவி கொண்டு இருப்பது அமெரிக்கா, இஸ்ரேல் போன்ற நாடுகள். அவர்களை அவர்கள் கையில் இப்பொழுது இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆயுதங்கள் இந்த நாடுகளிலிருந்து வழங்கப்பட்ட ஆயுதங்கள். இந்த கிளர்ச்சியாளர்கள் முதன்முறையாக கிளர்ச்சியை ஆரம்பித்த பொழுது இவர்களுக்கான வெற்றி கிட்டுமா என்கின்ற ஒரு களம் எடுக்கப்பட்டது. ஆனால் அப்பொழுது இல்லை என்பதுதான் ஒரு பிரதான பதிவாக இருந்தது. ஆனால் ஜனவரி மாதம் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கான களம் உருவாக்கப்பட்டிருக்கிறது அமெரிக்காவில். இப்படி ஆட்சி பீடத்தில் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு தயாராகி கொண்டிருக்கக்கூடிய ட்ரம்ப் ஆட்சி பீடத்தில் ஏறுவதற்கு முன்பாக அவர் ஒரு கட்டளையை இட்டிருக்கிறார். அமெரிக்காக்குள் இந்தந்த நாட்டை சேர்ந்தவர்கள் வரக்கூடாது என்ற ஒரு கட்டளையை இட்டிருக்கிறார். அதில் Syria, Iran, Iraq, Libya, Lebanon, Sudan போன்ற சொமாலியா போன்ற நாடுகளை சார்ந்தவர்கள் அமெரிக்காக்குள் நுழையக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளையை அவர் இட்டார். அப்பொழுதே சிரியா மீது ஒரு பெரிய தாக்குதலுக்கான களம் அமைக்கப்பட்டு விட்டது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. தற்பொழுது அமெரிக்காவின் கை ஓங்கியிருக்கக்கூடிய காரணத்தினால் கிளர்ச்சியாளர்கள் பெரும்பாலான நகரங்களை கைப்பற்றிவிட்டு தமஸ்கு என்கின்ற அந்த இடத்திற்கு அவர்கள் வந்திருக்கின்றார்கள். அந்த இடம்தான் அந்த தலைநகரம் என்று குறிப்பிடுகின்றார்கள். அங்கு இருக்கக்கூடிய பெரும்பாலான இராணுவ வீரர்கள் இந்த கிளர்ச்சியாளர்களிடம் சரணடைந்து விட்டார்கள். இன்னும் ஒரு சிலர் நாட்டை விட்டு தப்பி ஓடுவதற்கான ஒரு களத்தை எடுத்து விட்டார்கள். காரணம், கிளர்ச்சியாளர்களிடம் இருந்த நவீன ஆயுதங்களை எதிர்த்து போரிடுவதற்கான ஒரு சூழல் அற்றவர்களாக அந்த ஆசாத் அவர்களுடைய படையினர் இருந்திருக்கிறார்கள். ஆசாத் அவர்கள் தப்பித்து செல்வதற்கு முன்னால் தன்னுடைய படையினருக்கு ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கிறார். நீங்கள் யார் யார் சரணடைய வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ நீங்கள் கிளர்ச்சியாளரிடம் சரணடைந்து விடுங்கள், தப்பிச் செல்ல வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் தப்பிச் சென்று விடுங்கள் என்று ஒரு கட்டளையை அவர் பிறப்பித்திருக்கிறார். அது அதன் அடிப்படையில் இராணுவத்தினர் சரணடைந்ததும் தப்பித்துச் செல்வதும் அரங்கேறியிருக்கிறது. இந்த சூழலில்தான் ஆசாத் அவர்கள் தனி விமானம் மூலம் தமஸ்குவிலிருந்து தப்பிச் செல்வதற்கான முயற்சியை எடுத்திருக்கிறார். அவர் சென்ற விமானம் காணாமல் ஆக்கப்பட்டு விட்டது என்ற பதிவு வருகிறது. இப்பொழுது ஒட்டுமொத்தமான சிரியா கிளர்ச்சியாளர்கள் கையில் சிக்கிவிட்டது. கிளர்ச்சியாளர்கள் இப்பொழுது ஒரு விடயத்தை மிக தெளிவாக எடுத்து வைக்கிறார்கள். இதுவரை இந்த மக்களுக்கு இருந்த அனைத்து சிக்கல்களும் தீர்ந்துவிட்டது. இனி நீங்கள் நிம்மதியாகவும் சம சம அந்தஸ்துடனும் வாழ்வதற்கான களங்கள் உருவாக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு கருத்தை அவர்கள் பதிவிட்டு மக்களுக்கு நம்பிக்கையை ஊட்டியிருக்கிறார்கள். அபு அகமது என்கின்ற அந்த இளம் புரட்சியாளரால் உருவாக்கப்பட்ட ஹியாத் தஹரீர் அல்ஷாம் என்கின்ற இந்த அமைப்பு இன்று ஒட்டுமொத்த சிரியாவை கையில் எடுத்துவிட்டது. இது ஒரு பெரிய மாற்றமாக பார்க்கப்படுகிறது. இது அமெரிக்காவிற்கு கிடைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய வெற்றி என்று கணிக்கப்படுகிறது. ரஷ்யா தன்னை பின்தள்ள வைத்து கொண்டு இருக்கிறது என்பதாகவும் பதிவாகிறது. இந்த கோபத்தை ரஷ்யா உக்ரைன் மீது திணிப்பதற்கான ஒரு களம் இருக்கிறது என்ற ஒரு செய்தியும் வருகின்றன. தற்பொழுது உள்ள சூழலில் ஒட்டுமொத்தமாக சிரியாவை மையப்படுத்தி மத்திய கிழக்கு நாடுகளில் ஒரு பதட்டம் பற்றி கொண்டிருக்கின்றது. கிளர்ச்சியாளர்கள் இப்பொழுது சிரியாவில் தங்களுடைய கொடியை பறக்க வைத்து விட்டார்கள் என்ற செய்தியை அந்த நண்பர் குறிப்பிட்டார். அங்கு எப் இப்பொழுது எப்படி இருக்கிறது என்கின்ற பொழுது மக்கள் சார சாரையாக ஈராக்கில் இருக்கக்கூடிய குர்திஸ்தான் என்கின்ற பகுதிகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள்.
நேற்று இரவு பதினோரு மணி அளவில் PAKISTAN, INDIA போன்ற நாடுகளை சார்ந்தவர்கள் தங்களுடைய மக்களுக்கு ஒரு அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். நீங்கள் பாதுகாப்பான இடத்திற்கு சென்று விடுங்கள் அல்லது நீங்கள் உடனடியாக உங்களுடைய சொந்த நாட்டுகளுக்கு திரும்பி விடுங்கள் என்று. இதனால் விமான நிலையங்களிலெல்லாம் கூட்டம் அலைமோதி கொண்டு இருக்கின்றது. இதுவரை பல பொதுமக்கள் இறந்ததற்கான களங்களும் இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சிரியா ஒரு ஆட்டம் காணக்கூடிய ஒரு நிலையில்தான் இருந்து கொண்டு இருக்கிறது என்று அவர் பதிவிட்டார். அதுபோல சிரியாவில் அந்த கிளர்ச்சியாளர்கள் கையில் இருக்கக்கூடிய நவீன ஆயுதங்கள் அமெரிக்காவின் கையில் இருக்கக்கூடிய ஆயுதங்களை ஒத்ததாக இருக்கிறது என்கின்ற செய்திகளும் வந்த வண்ணம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதாவது டிசம்பர் மாதம் ஒரு பெரிய மாற்றம் உலக அரங்கில் நடைபெறும் என்று பலர் கணித்து கொண்டிருந்தார்கள். அதற்கான சூழலை சிரியா எழுதிவிட்டதா என்பதாகத்தான் நம்மால் பேச முடிகின்றது. நண்பருடைய நிலைமை எப்படி என்று கேட்டேன். அவர் சற்று மிகவும் சோர்வோடும் மிகவும் பயத்தோடு ஒரு விடயத்தை சொன்னார். கிளர்ச்சியாளர்கள் நல்ல விடயத்திற்காக போராடுகிறோம் என்று சொன்னால் கூட சிரியா மீண்டும் கட்டியமைக்கப்படுமா என்கின்ற விடயம் பெரும் கேள்வியாக இருக்கிறது என்று அவர் குறிப்பிட்டார். இப்படித்தான் ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் ஆட்சியை பிடித்த பொழுது ஒரு பயம் பற்றி கொண்டிருந்தது. ஆனால் இன்று ஆப்கானிஸ்தானில் எந்தவித சர்ச்சைகளும் எழவில்லை என்கின்ற பதிவையும் குறிப்பிடுகின்றார்கள். சிரியா இப்பொழுது கிளர்ச்சியாளர்கள் கையில் என்கின்ற பொழுது அது என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகிறது என்பதை காத்திருந்துதான் பார்க்க வேண்டியதிருக்கிறது. நன்றியுடன் இன்பா.